ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.